அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியார் அவர்களை பற்றி ஒரு சில மணித்துளிகளில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது சற்று கடினம்தான். இருந்தாலும் தந்தை பெரியார் என்று சொல்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்திலே எத்தனையோ எண்ணங்கள் அவரை பற்றி எழுகின்றன. கண்டங்கள் கண்டு வியக்கும் பெரியார் என்ற தலைப்பை எனக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த தலைப்புக்கு உட்பட்டு ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். தந்தை பெரியாரை பற்றி பல்வேறு செய்திகளை நாம் அறிந்திருக்கின்றோம். அவர் மக்களுக்காக, மக்களினுடைய சுயமரியாதை மீட்புக்காக பல்வேறு தளங்களில் தன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரை பணியாற்றிய ஒரு தலைவர். எத்தனையோ தலைவர்கள் இந்த உலகத்திலே பிறந்திருக்கின்றார்கள், மக்களினுடைய விடுதலைக்காக போராடி இருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு தலைவர்கள் சிறை சென்றிருக்கின்றார்கள். இப்படியான வரலாற்றுகளை எல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். தந்தை பெரியார் அவர்களுக்கு இருந்த தனித்தன்மை என்ன? தந்தை பெரியார் ஒரு செல்வச் செழிப்பான குடும்பத்திலே பிறந்தவர். அவருடைய வாழ்நாளில் பல்வேறு வியாபாரங்களை செய்து பணம் ஈட்டியவர். அப்படி இருந்த ஒரு மனிதர் அந்த செல்வ செழிப்பையெல்லாம் விட்டுவிட்டு இந்த மக்களுக்காக நான் பணி செய்ய போகின்றேன் என்று வந்த அந்த நிலை இருக்கல்லவா, அதுவே உலகத்தில் மற்ற எந்த தலைவர்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. இருந்திருக்கின்றார்கள் தலைவர்கள் உலகத்திலே தங்களுடைய செல்வ செழிப்பை விட்டு மக்களுக்காக போராடியவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட, தந்தை பெரியார் அவர்களை பொறுத்தவரை அவர் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையில் உறுதியுடன் எந்த ஒரு சலனத்திற்கும் ஆட்படாமல், அதுதான் அங்க மிக முக்கியம். பல்வேறு தலைவர்களை நாம் உலக வரலாற்றில் பார்க்கின்ற பொழுது ஆயுதம் ஏந்தி போராடியவர்களை நாம் பார்க்கின்றோம். அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த மக்களை அறிவுள்ள சமூகமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக 95 வயது வரை, இன்னும் சொல்ல போனால் ஐயா அவர்களுக்கு உடல்நிலை மிகவும் குன்றுகிறது. பல்வேறு உடல் உபாதைகள் அவருடைய வயதின் காரணமாக, மூப்பின் காரணமாக இருக்கின்றது. ஆனா ஓய்வு எடுத்துக்கல. அதுதான் ஐயாவுடைய தனித்தன்மை. நான் படுத்துக்கொண்டே இருந்து விடைபெறுவதை விரும்பவில்லை. அப்படியான ஒரு மரணம் எனக்கு தேவையில்லை. நான் மக்கள் பணி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, மேடையில் முழங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது என்னுடைய உயிர் பிரிந்தால் அதுதான் பெருமை என்று சொல்லக்கூடிய அளவிலேதான் தந்தை பெரியார் அவர்கள் எழுதினார்கள், பேசினார்கள், மக்கள் தொண்டாற்றினார்கள். தொண்டு அப்படின்னு சொல்றது கூட புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்வார் இல்லையா, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மன குகையில் சிறுத்தை எழும் அப்படின்னு சொல்லுவார். இந்த தொண்டிற்கான ஒரு இலக்கணம் நாம எந்த செய்யுள்ளையும் போய் தேட வேணாம். இந்த மானம் பாரா தொண்டு அப்படின்றதுக்கு அகராதியை நாம் புரட்டினால் அதற்கு நேரா இருக்கக்கூடிய ஒரு பெயர் தந்தை பெரியார். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல நல்ல நிரம்ப பண வசதி படைத்த ஒரு குடும்பம். ஆனா வீதிகள்ல மக்களுக்காக போராட்டத்திற்கு வருகின்ற பொழுது கடுமையான எதிர்ப்பை சந்திக்கின்றார். செருப்பை எடுத்து வீசுகின்றார்கள், பாம்பை எடுத்து வீசுகின்றார்கள், மலத்தை எடுத்து வீசுகின்றார்கள். எதை பத்தியும் ஐயா கவலைப்படல. திராவிட சமுதாய மக்களை மானமும் அறிவும் உள்ள மக்களாக மாற்றுவதுதான் என்னுடைய பணி. இந்த தொண்டு செய்வதற்கு எனக்கு யோக்கியதை இருக்கா இல்லையான்னு நீங்க கேட்கலாம். ஆனால் அந்த தொண்டை இதுவரை வேறு எவரும் செய்ய முன்வராத காரணத்தினால் நான் அதை என்னுடைய தோள் மேல் போட்டுக்கொண்டு அதனை செய்கின்றேன். உலகத்துல எங்கேயாவது என்னுடைய மக்கள் மானமும் அறிவும் பெற வேண்டும், திராவிட சமுதாய மக்கள் மானமும் அறிவும் பெற வேண்டும் அப்படின்ற அந்த ஒற்றை சிந்தனையை நோக்கி தன்னுடைய எல்லா வசதிகளையும் விட்டுவிட்டு அவருக்கான சுயநலம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. பல நேரங்கள்ல நம்ம அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கின்ற பொழுது ஒரு வியப்பான செய்தி என்னன்னா, ஐயா மகிழ்ச்சி அடைவார். எப்ப தெரியுமா? திராவிட சமுதாய மக்கள் ஒரு பெரிய ஒரு படிப்பு படிக்கிறாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். ஒரு நல்ல பெரிய வேலையில போய் அமர்கின்றார்கள், அதிகாரமிக்க வேலையில் அமர்கின்றார்கள் என்று சொன்னால் மகிழ்ச்சி அடைவார். அதுதான் அவருக்கான அந்த இன்பம் என்பது. தன்னுடைய சமூக மக்கள் அடுத்த நிலைக்கு போறாங்க அப்படின்றதுதான் அவருக்கான இன்பம் என்பது. அவருடைய தனிப்பட்ட தன்னலம் எந்த இடத்திலையுமே அவர் வெளிப்படுத்தல. அது ரொம்ப முக்கியம்.
அப்போ அதை படிக்கின்ற பொழுது வியக்காமல் இருக்கவே முடியவில்லை. இப்படி ஒரு தலைவர் இருக்க முடியுமா? இன்னொரு இடத்துல ஒரு வியப்பு என்ன தெரியுமா? பொது வாழ்க்கைக்கு தந்தை பெரியார் வருகின்ற பொழுது அவர் ஒரு சில காலகட்டத்துக்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதுகின்றார். ஆனாலும் நம்முடைய சாமி சிதம்பரனார் அவர்கள் தமிழர் தலைவர் அப்படின்ற தலைப்புல ஐயாவினுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு குறிப்பிட்ட ஆண்டு வரை 50கள் வரை அவரே பதிவு செய்திருக்கிறார். 40 வரையோ 50 வரையோ பதிவு செய்திருக்கிறார். 20கள்ல தொடங்கி, ஐயா பிறந்ததுல இருந்து தொடங்கி அது வந்து பெரியார்கிட்டயே காட்டி ஒப்புதல் வாங்கப்பட்ட ஒரு நூல். அந்த நூல்ல இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, பெரியார் சொல்கிறார், அவருக்கு வந்து அந்த சுற்று சார்புலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஐயாவை பாதிச்சதே இல்லை. அந்த நூல்ல வரும். அது என்னை சுத்தி இருக்கிறவங்க சில பேர் குடிப்பழக்கம் இதெல்லாம் இருந்தா கூட அதையெல்லாம் நான் பழகிட்டது கிடையாது, அவங்களோட இருப்பனே தவிர்த்து பழகிக்கிட்டது கிடையாது. ஏன்னா எந்த ஒரு சுற்றுச்சார்பும் என்னை மீறி என்னிடத்திலே ஆதிக்கம் செலுத்த முடியாது. எவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கை தத்துவம் அது. நம்மை சுற்றி நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆனா இதுதான் என்னுடைய இலக்கு அப்படின்னு பயணிக்கும் பொழுது நம்மை சுற்றி கெட்டது இருக்குன்னா பல நேரங்கள்ல பலர் தடுமாறுகின்றார்கள். அதை போய் அந்த இலக்கை தவற விட்டு போகக்கூடிய அந்த வேறு பாதையை போகக்கூடிய செய்தியெல்லாம் நாம படிக்கிறோம். ஆனா பெரியாரிடம் ஒருபோதும் அதை நீங்கள் பார்க்க முடியாது. அவர் எழுதியிருக்கிறார். இன்னொரு இடத்துல ஐயா எழுதியிருப்பாரு, ஆமா நான் வந்து அந்த சின்ன வயசுல இருக்கும் பொழுது மைனராக இருந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் பதிவு செஞ்சிருப்பார். இது ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து இந்த வலதுசாரி இவர்களெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, சங்கிகள்லாம் ஏதோ இவங்க தேடி கண்டுபிடித்து பெரியார் இதை பண்ணார், பெரியார் திருமணம் பண்ணார் இப்படி எழுதுறாங்களே, இதெல்லாம் ஐயா பதிவு செய்து விட்டு சென்றிருக்கிறார். அதாவது ஒரு பொது வாழ்க்கைக்கு வரும் பொழுது குறிப்பாக இது போன்ற ஒரு வலதுசாரிகளை எதிர்த்து ஒரு அறிவு தளத்திலே போர் புரிகின்ற பொழுது என்னென்ன பிரச்சனை வரும்ன்றத தெரிஞ்சு தான் பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் நடந்த அத்தனையும் பதிவு செய்வது, ஒளிவு மறைவின்றி பதிவு செய்வது இருக்குது இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். அதை எடுத்து போட்டு இன்னைக்கு இவங்க பெரியார் இதை பண்ணிருக்கிறார் அதை பண்ணிருக்கிறார் அதெல்லாம் அவரே எழுதிருக்கிறாரியா, அது நீங்க என்ன தேடிய கண்டுபிடிச்சீங்க? பெரியார் எல்லாவற்றையும் பதிவு செய்திருக்கிறார். அது வந்து ஒரு தலைவருக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கணமாக பெரியாரிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
அதுவும் அந்த இந்திய துணைக்கண்டத்திலே ஒரு பார்ப்பனிய அமைப்பை எதிர்த்து அவர் போர் தொடுக்கும் பொழுது எல்லாத்துலயும் கவனமா இருந்திருக்கிறார். தன்னுடைய ஒவ்வொரு அடியையும் அவர் கவனமாக வைத்திருக்கின்றார். எந்த இடத்திலும் பிசிறு இருக்கக்கூடாது, எந்த இடத்திலும் இவர்கள் எதிரிலே இருக்கக்கூடியவர்கள் கருத்தியல் ரீதியாக உங்க தலைவர் வந்து இப்படி பண்ணிருக்கிறார் அப்படி பண்ணிருக்கிறாரு, அதனால இந்த கொள்கையே ஒண்ணும் இல்ல அப்படின்றத சொல்லிடக்கூடாதுன்ற அடிப்படையில ரொம்ப கவனமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர். பொது வாழ்க்கை வந்த பிறகு ஒரு இடத்திலும் அவரை நீங்கள் ஏன் பெரியார் இப்படி பண்ணிட்டாருன்னு கேட்க முடியாது. ஐயாவே சொல்றார், ஒருவேளை நான் ஏதாவது கொள்கை மாத்தி இருந்தாலும் கூட அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அதற்கு காரணம் என்னுடைய அந்த கொள்கை மக்களுக்கு அன்றைய காலகட்டத்துல பயன்படாம இருந்துற போது அப்படின்ற எண்ணத்துலதான் நான் மாத்திருப்பேன். அந்த அடிப்படை கொள்கையில பெருசா மாற்றம் இருக்காது, ஆனா மக்களுக்கு இன்னும் நன்மை வேண்டும் அப்படின்ற அடிப்படையில சில ஆதரவு எதிர்ப்பு இதெல்லாம் நான் தெரிவிச்சிருப்பேனே தவிர்த்து அடிப்படை கொள்கை என்பது சுயமரியாதை. அந்த இதுல ஐயா என்றைக்குமே அவர் அதை தளர்த்தி விடவில்லை. அதே போல அந்த ஜாதி ஒழிப்பு சிந்தனை என்பது தந்தை பெரியாரை போல வேறு யாராவது ஜாதி ஒழிப்பிற்கு பாடுபட்டிருக்கின்றார்களா இந்திய துணைக்கண்டத்தில்? இன்னும் சொல்ல போனா அவருக்கு அந்த தேவையே கிடையாது. இந்திய துணை கட்டமைப்பில் அவர் வந்து முன்னேறிய வகுப்பு அப்படின்ற இதுல இருந்து வராரு. ஆனால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளெல்லாம் அவர் போராடுறார். அவருடைய நீங்க ஒவ்வொரு போராட்டங்களை எடுத்துக்கொண்டால் கூட நமக்கு ரொம்ப வியப்பா இருக்கும். ஏன்னா அந்த போராட்ட அமைப்பு இப்படிதான் போராடணும். மற்றவர்களை தூண்டி விட்டு வெளியில நின்னு போராடுங்க, அடி வாங்குங்க அப்படி கிடையாது. பெரியார் அவர் முன்னாடி இருப்பார் எல்லாத்துலயும். கைது செய்யப்படுகின்ற பொழுது அவரைதான் முதல்ல கைது செய்வார்கள். ஆனா தன்னுடைய தொண்டர்களுக்கு சொல்லிடுவாரு, ஒருவேளை உங்களை கைது செஞ்சா நீங்க எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது, போலீஸ் அடிச்சா முதுக காட்டுங்க, நீதிமன்றத்துல என்ன பேசணும் அப்படின்றத கட்டங்கட்டி குடியரசுல விடுதலையில போட்டுருவாங்க, இதுதான் பேசணும் நீதிமன்றத்துல தொண்டர்கள் கைது செய்யப்பட்டால். இப்படியான ஒரு கட்டமைப்பு ஜாதி ஒழிப்பிற்கு படிப்படிப்படியாக அவர் செய்து வந்த அந்த தொண்டு இருக்கிறதே, அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெயருக்கு பின்னால் ஜாதி போடாதவர்கள் இருக்கின்றோம். மற்ற எல்லா மாநிலத்திலும் நீங்க வந்து பார்க்க முடியும், பெயருக்கு பின்னால ஜாதி போட்டுப்பாங்க. முன்னேறிய மாநிலங்களாக இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்கள்ல கூட அந்த பிரச்சனை இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல அதை நீங்க பார்க்க முடியாது.
ஏன்னா அது ரொம்ப சிரமம். ஏன்னா நம்முடைய மனநிலை, ஜாதி என்பது ஒரு மனநிலை தானே, அண்ணல் அம்பேத்கர் கூறியது போல ஒரு மனநிலை அது. அப்ப அந்த மனநிலையை மாற்றுவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. அந்த மனநிலையை மாற்றி அமைக்க தந்தை பெரியார் அவர்கள் எவ்வளவு பாடுபட்டிருப்பார், எவ்வளவு பேசியிருப்பார், எவ்வளவு எழுதியிருப்பார் அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது அதுவே நமக்கு வியப்பு. நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு சில மணித்துளிகள் எல்லாம் பெரியார் எவ்வளவு வியப்பிற்கு நம்மை ஆழ்த்துகிறார். அவரை படிக்கின்ற பொழுது, அவருடைய வாழ்க்கையை படிக்கின்ற பொழுது, அவரை தொண்டை படிக்கின்ற பொழுது நமக்கு எவ்வளவு வியப்பு ஏற்படுகின்றது என்பதை ஒரு சில மணித்துளிகளில் கூறிவிட முடியாது. பாராட்டி போற்றி வந்த பழமை லோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுதுபார் ஈவேரா என்ற வார்த்தை இந்நாட்டு வஞ்சகத்தின் அடிபீடம் ஆட்டுகின்ற சூறாவளியாம். அவர் வெண்டாடி அசைந்தால் போதும், கண் சாடை தெரிந்தால் போதும், கருப்புடை தரித்தோர் உண்டு, கொடுமையை நறுக்கியே திரும்பும் வாட்கள் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எழுதினார்கள். அந்த ஒரு சில வரிகள்ல அப்படியே படம் பிடிச்சு காட்டிடுவார். அந்த பழமை லோகத்தை புரட்டி போட்டவர் தந்தை பெரியார். அது மட்டும் இல்ல, அவர் இந்த போராட்டத்தை நீங்க முன்னின்று நடத்தணும்னு சொன்னா போதும் அவருடைய தொண்டர்கள் அதற்கு தயாராக இருந்தார்கள். நீங்க திராவிட இயக்கத்து பின்னணியில இருந்து வந்தவங்களா இருந்தா தெரியும், இல்ல திராவிட இயக்க வரலாற்றை படித்தவர்களாக இருந்தால் தெரியும், தந்தை பெரியார் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் எப்பக்கம் திரும்பினாலும் பெரியார் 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 என்று பெரியாருடைய பெயர் உச்சரிக்கப்பட்டு கொண்டே இருக்குமா, இளைஞர்கள் மத்தியில் குறிப்பாக. இன்னைக்கும் ஐயா மறைஞ்சு பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்றைக்கும் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் தந்தை பெரியார் என்ன செஞ்சுட்டாரு அப்படின்னு உள்ள வந்து படிக்க தொடங்கியவர்கள் இவ்வளவு செய்திருக்கிறாரா அந்த தலைவர் என்று அவருக்காக தலைமுறைகள் கடந்து பேசக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த இளைஞர்களை அவர் ஈர்ப்பதில் இறந்தும் தந்தை பெரியாருக்கு நிகர் அவர்தான். அவருடைய எழுத்துக்கள் அப்படிப்பட்டவை. ரொம்ப எளிமையா சொல்லணும்னா ஒரு 150 வருடங்கள் முன்னோக்கி சிந்தித்திருக்கிறார். இன்னில இருந்து நான் சொல்றேன், 2024ல இருக்கிறோம். ஐயா 1920கள்ல 10கள்ல பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு 2024ல கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் பெருமளவில் நம்மிடையே இல்லை. ஆனா 2024ல இருந்து இங்க இருந்து ஒரு 150 வருஷத்துக்கு ஃபார்வர்ட் திங்கிங், குறிப்பா அந்த பெண்ணுரிமை பற்றிய சிந்தனைகள்லாம் இருக்கு பாருங்க, ரேடிக்கல் ஃபெமினிசம், அது போன்று சிந்தித்தவர்களே கிடையாது. உலக அளவிலே கூட செகண்ட் செக்ஸ் அப்படின்ற நூல் 1940கள்ல தான் வெளிவருது. ஆனால் 1920களில் பெண் ஏன் அடிமையானால் அப்படின்ற அந்த கட்டுரை தொகுப்புகளை படிச்சீங்கன்னா நம்மளால வியக்காமல் இருக்க முடியாது.
எப்படி இந்த மனிதருக்கு இப்படியான சிந்தனை? ஐயாவே எழுதியிருக்கிறார் ஒரு இடத்துல, எனக்கு சுமார் 16 வயதுல இருக்கும் பொழுதே இந்த பெண்கள் வந்து ஏன் இவ்வளவு அடிமையா நடத்தப்படுறாங்க, அப்படி இருக்கக்கூடாதுன்ற சிந்தனை அவருக்கு வந்துதான். அதாவது நாம இன்னைக்கு சொல்லணும்ல, ஒரு டீன் ஏஜ் அப்படின்றோம். ஐயா டீன் ஏஜ்ல எப்படி யோசிச்சிருக்கிறாரு பாருங்க. அதை படிக்கும் பொழுது வியக்காமல் இருக்க முடியவில்லை. அவர் 10 வயசுல இருந்தே எனக்கு இந்த ஜாதி கடவுள் அதுலெல்லாம் பெருசா நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அவ்வளவு பெரிய ஒரு செய்தி. அவர் ஒரு சுதந்திர சிந்தனையாளர். எந்த ஒரு நிலைக்கு உட்பட்டும் அவர் சிந்திச்சதில்லை. மக்களுடைய விடுதலை, மானுட விடுதலை வேணும், அதுக்கு என்ன பண்ணணும், எது அவர்களை அடிமைப்படுத்துகிறது, அப்ப அதற்கு எதிராக நான் போர்க்குரல் தொடுப்பேன் என்று தன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரை குரல் கொடுத்த தந்தை பெரியாரை கண்டங்கள் கடந்து இன்றைக்கு பெரியாரை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள், பல்வேறு மொழிகளில் படிக்கின்றார்கள். அப்படி படிக்கின்ற பொழுது வியக்காமல் இருக்கவே முடியாது. பெரியார் அவரின் தொண்டு அப்படின்னு சொன்னா அது எப்பொழுதுமே வியப்புக்கு உட்பட்டதுதான். எப்படி இவரால் முடிந்தது அப்படின்ற அந்த வியப்பு நமக்குள் இருந்து கொண்டே இருக்கும்.